அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. குவைத் ஏர்போர்ட்டில் நம்ம ஹாஜிகளுக்கு வந்து கேஎஃப்சி பர்கர். குவைத் ஏர்போர்ட்டில் நம்ம ஹாஜிகளுக்கு நம்ம வந்து நம்ம சார்பாக கேஎஃப்சி பர்கர் வாங்கி கொடுக்குறோம். மதியானம் சாப்பாடு கேஎஃப்சி பர்கர். இது வந்து அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா உணவு பசியோடு யாரும் போகக்கூடாதுன்னு கேஎஃப்சி பர்கர் எல்லாருக்குமே. ஏன்பா தம்பி, ஏன் கேஎஃப்சி பர்கர் சாப்பிடு? ஆ?
ஊர்ல இருக்கிற யாருன்னா பார்த்துட்டு கேட்பாங்க அப்புறம்.
என்ன நல்ல விஷயம் தானே, பட்னியாக போடலல்லப்பா. நீ என்ன சின்ன பொண்ணா? இல்லை இல்லை, என்ன
சிறப்பான விஷயம் பண்ணிருக்கீங்க.
எல்லாருக்கும் KFC haji umra service மூலிமா எல்லாருக்கும் மதிய உணவு வந்து கேஎஃப்சி பர்கர் வழங்கப்பட்டிருக்கு. நம்ம இதில் எப்பயுமே இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், நம்ம இதில் சாப்பாடு குறை இருக்கக்கூடாது எப்பயுமே.